என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கடும் கோபத்தில் துரைமுருகன் ஸ்டாலின் வெளிநாடு சென்று திரும்பியவுடன் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராகியிருக்கிறார் துரைமுருகன். ஏன்னா ஒப்பங்காலத்திலிருந்து நான் இந்த திமுகவில் இருக்கேன். ஆனால் இந்த திமுகவில் இந்த இடத்துல நான் வந்து உட்கார்றதுக்கே எனக்கு எண்பது வயசாகி போச்சு. ஆனால் இன்றைக்கு கூட ஒரு பொறுப்பு முதலமைச்சர் ஒரு பத்து நாளைக்கு ஸ்டாலின் வெளியே போகிறாரு, அந்த பத்து நாளைக்கு இந்த முதல்வர் பொறுப்பை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட நான் தகுதி இல்லாதவனா போயிட்டேனா அப்படின்னு துரைமுருகன் அவர்களுக்கு மூக்குக்கு மேலே கோபம் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு தயாராகிவிட்டதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. பல ஊடகங்கள் வந்துட்டு பரபரப்பாக வெளியிட்டு இருந்தது. துரைமுருகனாவது கோபம் வர்றதாவது அவர் பதவியை ராஜினாமா செய்கிறதாவது, அவர் தான் வந்துட்டு ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் இந்த குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் செருப்பாக கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ மட்டும் என்னவா இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல, இப்போவும் அப்படி தான் இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க அன்பு உறவுகளே. இப்போ ஸ்டாலின் வந்துட்டு ஏழு நாள் சுற்றுப்பயணம் ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் போயிருக்காரு இல்லையா? இந்த சுற்றுப்பயணத்தில் முதல்வர் பொறுப்பை கூட கவனித்து கொள்ள என்னிடம் கொடுத்து விட்டு செல்லாம உதயநிதி கிட்ட கொடுத்து விட்டு செல்றாரு. உதயநிதிக்கு என்ன அவ்வளவு அனுபவம் இருக்கிறது? நான் இந்த கட்சிக்காக இது வரைக்கும் எவ்வளவெல்லாம் உழைச்சிருப்பேன், என் மேல ஒரு நம்பிக்கை வைக்க கூடாதா ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி மிக கடுமையான ஒரு கோபத்துல துரைமுருகன் அவர்கள் இருக்கிறாராம். இருந்துட்டு போ, இருந்துட்டு போ, கோவப்பட்டு நீ என்னத்த பண்ண போற, கோவத்தை பட்டு நீ என்ன பண்ண போற, ஒன்னத்தையும் பண்ண போறதில்ல. சும்மா அப்படி பேசுவாங்க பேச்சளவுக்கு, அவ்வளவுதான். இவங்க கோபமெல்லாம் படுறதும் இல்லை, கோவப்பட்டு ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை. தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, வன்னியர் சமூகத்தினுடைய மிகப்பெரிய கொடுமை இதெல்லாம். ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் யார் யாரோ எதை எதையோ அனுபவிச்சுட்டாங்க, யார் யாரோ எதை எதையோ அனுபவிச்சாங்க. ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மை மக்களாக இருக்கின்ற அந்த வன்னியர் சமூகத்திலிருந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஒரு துணை முதல்வராக கூட வந்ததும் கிடையாது, வரவும் முடியல, இது வரைக்கும் அது நடக்கவும் இல்லை.
துரைமுருகன் அந்த இடத்துல இருந்தோம் எந்த பயனும் இல்லை. ஏன்னா ஒரு காலத்துல எத்தனையோ செய்திருக்க முடியும், ஆனால் அந்த அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டதால அதிலிருந்து இவர் வெளியே வர தயாராகவே இல்லை. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து சேஃப்டி பண்ணி வச்சிருக்காரு. நல்லா இப்போ அப்பன் அப்புறம் இப்போ பிள்ளைய வந்தாச்சு இல்லை உள்ள, அதனால் அப்பன் புள்ள எல்லாம் அவங்கெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்காங்க. ஆனால் அவரை நம்பி ஓட்டு போட்டவங்க தான் இன்னமும் நடு ரோட்டில் நின்று வாங்க வந்து பாருங்கள், நீங்கள் காட்பாடி காட்பாடி தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் வந்து பாருங்கள், காலங்காலமாக துரைமுருகனுக்கு ஓட்டு போட்ட மக்களுடைய வாழ்க்கை நிலை, அவருடைய தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குதுன்னு காட்பாடி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் ஓட்டு போட்ட மக்களுடைய வாழ்வியல் நிலை தெரியும். ஏதோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு விசுவாசமாக கழுவி விட்டு போவார், அவ்வளோதான். அதை தாண்டி எதையும் அவர் செய்ய மாட்டார். இப்போ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட தான் வந்துட்டு மு க ஸ்டாலின் வந்துட்டு அவருடைய பொறுப்புகளை கொடுத்துட்டு போயிருக்கிறாராம் இந்த ஏழு நாளுக்கு. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னத்தை சாதிப்பாரு? எதையும் சாதிக்க மாட்டார். பெரிய தத்தி என்ன செஞ்சாரோ அதை விட பத்து மடங்கு கீழே தான் இந்த சின்ன தத்தி செய்வாரே தவிர ஒன்றுத்தையும் இவரால் சாதிக்க முடியாது. இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு. அப்ப முதலமைச்சர் புள்ள துணை முதலமைச்சர் அந்த கட்சிக்காக காலம் காலமாக செருப்பை விட கேவலமா தேஞ்சிவங்கெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கும் கழுவி விடுற எடுபுடிங்க. ஆனா அந்த எடுபுடிங்க கூட கழுவி விடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த எடுபுடிங்க கூட அவங்களுக்கெல்லாம் மானம் ஏனம் சூடு சோழனா அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கிறவங்களா இருந்தாக்கா உண்மையிலேயே அவங்களாம் ரோசப்படுவாங்க, கோவப்பட்டு ரோசப்பட்டு கேட்பாங்க. ஏங்க நேற்று வந்தான் உதயநிதி, இப்போ தான் சேப்பாக்கம் தொகுதியில் நிற்க வச்சு அப்படியே ஜெயிக்க வச்சிங்க. கட்சிக்குள்ளே வந்த உடனே எம்எல்ஏ, வந்த உடனே அமைச்சர், வந்த உடனே துணை முதலமைச்சர், இப்போ வந்த உடனே முதல்வர் பொறுப்பா அப்படின்னு கேள்வி கேட்பான். யார்? சூடு சொரணை மான ஈனம் உள்ளவன். அப்படியாப்பட்டவங்க இங்கே யாருன்னா இருக்காங்களா? யாரும் இல்லை. டிஆர் பாலு வந்து அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர். ஏன் அவர்கிட்ட இந்த பொறுப்பை அவர் கொடுத்துட்டு போகக்கூடாது ஸ்டாலினை? ஏன் உதயநிதி கிட்ட கொடுக்கணும்? இந்த உதவாநிதி எதுக்குமே உதவாத நிதி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் கொண்டு போய் பொறுப்பை அந்த உதவாநிதி கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கீங்க. அப்போ உங்கள் கட்சியில் காலம் காலமாக உழைத்தவர்களுடைய நிலைமை, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும்? ஒரு நிமிஷம் ஸ்டாலினால் யோசிச்சிருக்க முடியாதா? துரைமுருகனுடைய அரசியல் அனுபவம் என்ன, உதயநிதியினுடைய அரசியல் அனுபவம் என்ன? ஆனால் இதை கூட யோசிக்க துப்பற்ற இந்த துரைமுருகன் சூடு சொரணை கட்ட அங்கே உட்காந்துட்டு கிடக்க அப்படி. ம் டிஆர் பால விடுங்க, அவர் ஏற்கனவே மானம் ஏனம் சூடு சொன்னலாம் எனக்கு எதுவும் கிடையாது. நான் என்னைக்கு அரசியலுக்கு உள்ளே வந்தனோ அதெல்லாம் நான் ஏற்கனவே கழட்டி குப்பையில் போட்டேன் அப்படின்னு ஏற்கனவே டிஆர் பாலு பல முறை சொல்லிட்டார். அதனால் அவரை பற்றி நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவருக்கு மானம் ஏனம் சூடு சொரணம் தன்மானம் அதெல்லாம் எதுவும் இருக்காது. அவருக்கு அவருக்கு தேவை பதவி, பணம், சொத்து, சுதந்திரம், இவ்வளவுதான். அதை வச்சு அவர் வாழ்ந்துட்டு போவார். அவருக்கு எந்த சூடு சொரணையும் அவருக்கு தேவையில்லை. ஆனால் இந்த துரைமுருகன் அப்படியா அப்படின்னா பின்ன பாலே அந்த மாதிரி இருக்கும்போது நான் ஏன் ரோசப்படணும், நான் ஏன் கோவப்படணும், எனக்கு மட்டும் பதவி மேலே பணத்தை மேலே ஆசை இருக்கக்கூடாதா அப்படின்னு துரைமுருகன் கேட்பார். ஏன் சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் சீனியர் என்ற போர்வையில் கேள்வி கேட்க முடியாத இடத்துல மட்டையாக மடிந்து இருக்கிறாங்கங்க. இவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் அவர்களை கண்டு தலை குனிஞ்சி நிற்கிறாங்க. இந்த மாதிரி கூமுட்ட பயல்களுக்கெல்லாம் நம்ம ஓட்டை போட்டு தேர்ந்தெடுத்து கடைசியில் மு க ஸ்டாலின் முகத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்க துப்பில்லாத தொடப்ப கட்டைங்களுக்கு ஓட்டை போட்டு நம்ம வீணா போயிட்டுமே அப்படின்னு துரைமுருகனுக்கும் டிஆர் பாலுக்கும் ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை விட இன்னொரு கொடுமையை சொல்லிடுறேன். சேகர் பாபு சேகர் பாபுவும் மா சுப்பிரமணியம் வந்துட்டு கொஞ்சம் சீனியருங்க தான். நம்ம அவங்கள எதுவும் குறை சொல்ல முடியாது, அவங்களும் ஓரளவுக்கு சீனியருங்க தான். சேகர் பா சேகர் பாபு வந்துட்டு அதிமுகவிலையும் அமைச்சராக இருந்தார், இப்போ திமுகவிலையும் அமைச்சராக இருக்கிறாரு. ஆனால் சேகர் பாபு கிட்ட கூட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிருக்கலாம். இல்லை மாசு அவர்களிடம் கூட இந்த பொறுப்பை ஸ்டாலின் ஒப்படைச்சிட்டு போயிருக்கலாம். ஏன் ஒப்படைக்கல அப்படின்னு உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா அன்பு உறவுகளே? ஏன்னா இவங்கெல்லாம் சீனியர்கள். ஏவா வேலு சீனியர் தான், முத்துசாமி அமைச்சர் சீனியர் தான். ஏன் இந்த சீனியர்களை பற்றி இப்போ நம்ம இந்த காணொலியில் பேசுகிறோம் தொடர்ந்து அப்படின்னா, ஒன்றுத்துக்கும் உதவாத உதவாநிதிங்க. நேற்று எம்எல்ஏ வானா, மறுநாள் அமைச்சரானா, இன்னைக்கு துணை முதலமைச்சர். முந்தா நேற்று வரைக்கும் சினிமாவில் பொண்ணுங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தவன் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆற உடனே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகிற தகுதி இந்த இந்த டுபாகூர் அமைச்சருக்கு இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஆனா அவர்கிட்ட கொண்டு போய் முதல்வர் பதவியை ஒப்படைக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய அவ்வள நிலை போயிடுச்சு அப்படின்னா கேட்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி கூச்சமா இல்லை இதெல்லாம்? எத்தனை சீனியர்கள் கட்சியில் இருக்காங்க, ஏன் அவங்க அந்த பொறுப்பை ஒப்படைக்கல? அப்போ முதல்வர் பதவி என்பதும் கட்சியினுடைய உயர் பொறுப்புகள் பதவிகள் என்பதும் கருணாநிதி குடும்பத்துக்கு மட்டும்தான் சொந்தம், மற்றவர்கள் அதை பற்றி நினைச்சு கூட பார்க்க கூடாது அப்படின்றது தானே உங்களுடைய எண்ணம். அதானே உண்மை. இப்போ செந்தில் பாலாஜி விடுங்க, அவன் திருட்டு பையன், அயோக்கி பையன், அவன்கிட்ட கொடுத்தா திருப்பி கூட கொடுக்க மாட்டான். இப்போ அவன் ரவுடியா இருந்தா கூட மு க ஸ்டாலின் கிட்ட மட்டையா தான் மடிச்சிருக்கிறாரு சேகர் பாபு.
சேகர் பாபு ரெண்டு கட்சியிலையும், அதிமுகவிலையும் குப்பை கொட்டினவர் தான், திமுகவிலையும் குப்பையை கொட்டிட்டு இருக்காரு. ரெண்டு கட்சியிலையும் இருக்கிற இந்த சேகர் பாபு ஓரளவுக்கு அனுபவம் வாய்ந்தவர் தான். இந்த ஆறு நாள் ஏழு நாள் பொறுப்பு முதலமைச்சராக கூட அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? அதே போல மா சுப்பிரமணியம் நல்ல திறமையானவர், சென்னையை சுற்றி சுற்றி ஓடிட்டு இருக்கிறாரு, மிகப்பெரிய ஓட்டப்பந்த வீரர் அவரு. ஸ்டாலினுக்கே வந்துட்டு மெரினா பீச்சை சுற்றி வாக்கிங் ஓடுறதுக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தாராம் மாசு. அந்த மாதிரி இருக்கிற மா சுப்பிரமணியத்துக்கிட்ட அந்த பொறுப்பு முதலமைச்சருக்கு உதவி கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? ஏன் உதயநிதி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறீங்க? திமுகவில் முதலமைச்சர் பதவி என்பது கருணாநிதி குடும்பத்திற்கு மட்டும்தான் சொந்தம். ஒருவேளை நாளைக்கே நடக்கக்கூடாது ஏன்னா நடந்துட்டா கூட இன்பநிதி தான் முதலமைச்சர். நடக்கக்கூடாதது எதுனா நடந்துட்டா கூட இன்பநிதி தான் அடுத்த முதலமைச்சர். நீங்க யாரும் கனவு காணக்கூடாது. உங்களுடைய வேலை அறிவாலயம் கொடுக்கிற பணத்தை கொண்டு போய் மக்களுக்கு கொடுத்து மக்கள் கிட்ட ஓட்டை விலைக்கு வாங்கி நீங்க வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள வந்து நாங்க சொல்ற வேலையை செய்யறதுக்கு தான். இதை தாண்டி நீங்க எதையும் பெருசா ஆசைப்பட்டுக்கூடாது. உங்களுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாத நாங்க செய்வோம். யாரே? இந்த கோபாலபுரத்து குடும்பம். இப்படிப்பட்ட ஒரு கொத்தடிமை கூட்டத்தில் வெக்கமே இல்லாத சிக்கிட்டு இந்த துரைமுருகன்லாம் இப்படி இருக்கிறது உண்மையிலேயே வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. போங்க, இன்னும் எட்டு நாள், எட்டாம் தேதி தான் வருவார் சென்னைக்கு மு க ஸ்டாலின். அது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பொறுப்பு முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் தான் முதல்வர் வண்டியை ஓட்டுறாரு. எத்தனை ஆக்சிடென்ட் நடக்க போதோ அதுக்குள்ளே தமிழ்நாட்டில் யாருக்கு தெரியும்? பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.